ஹலோ அண்ணே மாடு கயிறு வாங்க டாடா செல்லிய போட்டு சார் காவல்துறை அதிகாரி சார் வெளியே போயிட்டு பாத்துக்கோங்க சார் நானு வெளியில போட்டு வெளியில போட்டோம் அண்ணே மத்தவங்க உட்காருங்க மத்தவங்க உட்காருங்க விழா கமிட்டியில உட்கார்ந்துருங்க ஓகே யுவர் டைம் ஸ்டார்ட் நவ் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணிச்சாலை நாட்டின பாதுகாப்பு அருண் சிவா அவரது வல்லவன் கோட் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம் காடு அந்த காலையினை அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர் கொளிச்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானே சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் மிக துட்டிப்பட வள வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா யார் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வதியா உள்ள போவதியா காலையும் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்தி இருந்து பார்ப்போம் இன்றைய வீரா விலாகமிட்டி நீங்க வாங்க விழா கமிட்டி வாங்க நீங்க வாங்கிட்டு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர் அப்போ மத்தவங்க இல்லங்க வந்து ஒரு மாடு அவுத்துக்கு ஓடி போச்சாங்க வாங்க சீட்டி அடியுங்க வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓரோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஊக்கமும் அள்ளி தந்திட எட்டி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும்

கே புது சரவண நண்பு தம்பிகள் சார்பாக வெள்ளி நாளை வளர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன் விக்கி நண்பர்கள் மற்றும் அப்புலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தேனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அத்தை மிக்க காளையா அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார் இன்றைய வீரா காலைய வரலாறு வரலாறு மதிக்க போவதை ஒரு வாழையா

பொதுமக்கள் மற்றும் நொண்டி தாதன் விளையாட்டு குழு சார்பாக மக்கள் இயக்கம் சார்பாக தாய்ப்பாய் முதலாம் ஆண்டு மாதர் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே அளவிற்கப்பட்டுள்ள மதுரை மாவட்ட முடிச்சாலை நாட்டின பாதுகாப்பு அருண் சிவா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் இந்த மாவட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வடமாடு புகழ் மாணிக்கம்பட்டி ரமேஷ் கவுண்டர் அவர்கள் சார்பாக ஒன்றுள்ள இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை ஒடிச்சாலை வல்லவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சார்பாக ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து துணிந்தவண்ண உள்ளன துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தேவை வருவதற்கு காலையும் சேர்ந்த காலை வீரர்கள் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்பு

ரமேஷ் கவுண்டர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் சரவணன் அன்பு தம்பிகள் சார்பாக ஒரு வெள்ளி நாணய வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கிற பரிசு தோழனி சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான வாழையா சிறப்பு மிக்க வீரர்களா அற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா இந்த வெள்ள கலர் டிஷர்ட் உங்களுக்கு என்ன வேணும் என்ன நடந்துகிட்டே இருக்கீங்க உட்காருங்க வீரர்கள் மாட்டுக்காரர் வந்துருச்சு அப்புறம் என்ன பண்ணுவீங்க உட்காருங்க உட்காருங்க இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா

சத்தமா இல்லை முத்தமாத்திருந்து பார்ப்ப இதற்க சிற்ற்று நிகழ்ச்சியில் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீராக்காயம் அம்மாசி மாட்டு வியாபாரி அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட பாண்டி கோவில் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலாமில் ஒரு மாற போடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் அத்தனை தாய் வெம்பையருக்கு வாடி மாசல் திறக்கும் மறை வீடு மாசல் திறக்க மாட்டோம் என போராடி அடைத்து மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமாக யூடியூப்பில் நேரடி ஒளிமதி செய்து கொண்டிருக்கின்ற பி மீடியா என்னமோ ஒரு போட்டோகிராபி தமிழன் ட்ரெண்டிங் அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அந்த அதிகாரிகளுக்கு மருத்துவ குழு சார்ந்த மீனாட்சி மிஷன் மருத்துவ குளிச்சார் நன்றி உறவுகளுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி சமயத்திலே பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே கடமடக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரனை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற தொழிற்சாலை நாட்டினம் பாதுகாப்பு அருண் சிவாசா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கோவில் கொடூரம்

பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற லாஸ்ட் ஃபைட் 10 நிமிடம் கடைசி பத்து நிமிடம் வீரத்தை நிறைநாட்டிர கடைசி பத்து நிமிடம் சிட்டி அடியுங்கள் கை தட்டங்கள் வீரlerin காலை முర్చாய படுத்துங்கள்ungal வர ஹோசை வீர உக்கமறنه ஆக்கம் ஓக்கம அள்ளி தந்திடும் வெற்றி பெற ஜென்னிலே நாடிட ஆதிண்ட உருமாவிற்கு பெருமை சேர்த்திடவா இல்லை மாடுடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா நன்றைய வீரா நாவையர் வராய் 16 ஒலிக்கே போவதேடி சாலையா இல்லை எம்பது வீரசல சீட்டி அடிங்கள் கை தட்டிங்க வீரன் காளை வஞ்சாத படுத்துங்கள் ஒன்றன குரகோ கை வீரர்களை தூக்க மருந்து சீட்டிgetElementById வீரரை வஞ்சாத படுத்துங்கள் சீட்டி அடி மாட விட்டுருங்க அப்ப மாட விட்டுங்க மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க சார்பாக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாயஸ் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது வெள்ளப்பி சட்டு சிறப்பாக விளையாடிய கொடூரும் காலையினுடைய உரிமையாளர் நாட்டின பாதுகாப்பு மருண் சிவா காலையுடைய உரிமையாளர்கள் வாழ்த்துக்களை ஒரு தாக்கி கொள்கின்றார் உள்ள மாடு நிக்க யார் உள்ள போயிடாதீங்க உள்ள மாடு நிக்குது